May first நம்ம தல அஜித்தோட பர்த்டே. அதனால ஒரு முக்கியமான நியூஸை அனௌன்ஸ் பண்ண போகிறோம்னு ரோஹிணி சினிமாஸ் அவங்களோட ட்விட்டர் பேஜில் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நைட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அஜித்தோட நாலு படங்கள் நாலு ஸ்க்ரீனில் சேம் டைமில் ப்ளே பண்ண போகிறாங்க. ஆனால் அந்த நாலு படங்களோட நேமை அனௌன்ஸ் பண்ணலை. என்ன படம்னு தெரியாமையே புக்கிங் ஓப்பன் பண்ண கொஞ்ச நேரத்திலே நிறைய டிக்கெட் சோல்ட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு தமிழ் ஹீரோக்காக தமிழ்நாடுல நாலு ஸ்க்ரீனில் பிளைண்ட் டேட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மே ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய செலப்ரேஷன் ரோஹிணி சினிமாஸில் நடக்கும்னு தல அஜித்தோட ஃபேன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்களும் இந்த செலப்ரேஷனில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி புக் பண்ணுங்கள். இதே மாதிரி சினிமா நியூஸை நீங்கள் தெரிஞ்சிக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Trendswood Tv.